திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் சசிகலாவுடன் அதிமுக கட்சி தொண்டர்கள் யாரும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, தொண்டர்களுடன் பேசி நாடகமாடி வரும் சசிகலாவை கண்டிப்பதாகவும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினர். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் முன்னாள் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் சிறுனியம் பலராமன் உள்ளிட்ட கட்சியினர் பொன்னேரி கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக சசிகலாவுடன் எந்த தொடர்பும் கட்சித் தொண்டர்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது, சசிகலா தொண்டர்களிடம் பேசுவதாக நாடகமாடி வருவதாகவும் அதற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும் தீர்மானம் நிறைவேற்றினர். இதில் கும்மிடிப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள் அஇஅதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சொல்லட்டுமா எல்லாரும் பேரா? ரைட். பிரசன்னா அவர்களுக்கும் தீர்மானம் 1. திருமதி VK Sasikala அவர்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நான் அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கின்றேன், ஒதுங்கி இருக்க போகிறேன் என்று அறிக்கை விடுத்தார். ஆனால் தற்பொழுது நமது கழகம் தொண்டர்களின் உழைப்பினால் மக்களின் செல்வாக்கு பெற்றிருப்பதை கண்டதும் கழகத்தை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் சதி செய்து ஒவ்வொரு நாளும் தொலைபேசியில் சிலருடன் பேசுவதும் அதை ஊரறிய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பி நாடகமாடி வருகிறார். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகம் இதுபோன்ற செயல்களை கடுமையாக கண்டிப்பதோடு இது போன்ற செயல்களில் ஈடுபடும் வஞ்சக கூட்டத்தோடு கழக நிர்வாகிகள் யாரும் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பாக ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நம்முடைய தலைமை கழகத்தில் எப்படி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதோ அதே போன்ற தீர்மானத்தை இன்றைக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் திருமதி VK Sasikala அவர்கள் கழகத்தை அபகரிக்க நினைக்கின்றார். அது ஒருபோதும் நடக்காது என்ற விதத்தில் இன்றைக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தில் இருக்கின்ற கும்மிடிப்பூண்டி தொகுதியும் பொன்னேரி தொகுதியும் சேர்ந்து கண்டன தீர்மானமாக இன்றைக்கு நம்முடைய கட்சியானது வலுவாக 66 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கின்ற காரணத்தால் மீண்டும் கட்சிக்குள் நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைக்கின்றார். அந்த குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் என்றென்றைக்கும் இருக்கும் என்பதற்கு நிரூபிக்கின்ற வகையில் இன்றைக்கு கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக திரண்டு கழகத்தில் இருக்கின்ற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர், அதே போன்று மாவட்ட பிற அணி பொறுப்பாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள் இணைந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவர்களுக்கு இன்றைக்கு நம்முடைய கழகத்தில் வருவதற்குண்டான வாய்ப்பே இல்லை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் சிறப்பான முறையில் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.